Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான paneertikka. Paneertikka செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: தயிர் அரை கப் எடுத்திருக்கேன், soya sauce, ginger garlic paste, lemon வந்து ஒரு லெமன் புழிஞ்சு எடுத்திருக்கேன், Butter எடுத்திருக்கேன், கொத்தமல்லி தூள், Aachi 65 masala எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், பன்னீர் வந்து 400 கிராம் எடுத்திருக்கேன், ஆனியன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், கேப்சிகம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பன்னீருக்கு வந்து மசாலா வந்து கலக்கிடலாம். நான் தயிர் அரை கப் எடுத்திருக்கேன். தயிர் அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் ஒரு பழத்தை வந்து புழிஞ்சு எடுத்திருக்கேன். அது மஞ்சத்தூள் வந்து நான் சின்ன ஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் ஆட் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தூள் வந்து சின்ன ஸ்பூனில் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. Aachi chicken 65 masala வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோயா சாஸ் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து பன்னீர், கேப்சிகம், ஆனியன் இதெல்லாமே வந்து போட்டுடலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து பன்னீர் மசாலா வந்து நல்லா வந்து இதாக இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஆனியனை குத்திக்கோங்க, ஒரு பன்னீரை குத்திக்கோங்க. Next capsicum, again onion, paneer, ஒரு கேப்சிகம், அதே மாதிரி எகெயின் ஆனியன், பன்னீர், கேப்சிகம், இதே மாதிரி எல்லாமே குத்திக்கலாம். இங்கே பாருங்க, நான் ஸ்டிக்கில் எல்லாமே வந்து எடுத்து குத்திட்டேன். இப்போ நம்ம வந்து எப்படி வந்து செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தான் வந்து டோஸ்ட் பண்ண போகிறேன். Butter ஆட் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் பேனில் வந்து Butter வந்து அப்ளை பண்ணிட்டேன். நான்ஸ்டிக் பேனில் செய்யும்போது உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து அடிப்பிடிக்காது, ஒட்டாது. இந்த மாதிரி வந்து சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு Butter பத்தலைன்னு நீங்கள் மறுபடியும் வந்து Butter வந்து ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுங்க உங்களுக்கு சீக்கிரம் வந்து கருகிரும். இதை அப்படியே எடுத்து ரொட்டேட் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லா பக்கமும் வந்து நமக்கு நல்லா வந்து டோஸ்ட் ஆகணும்.
நாலு பக்கமும் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து டோஸ்ட் ஆயிருக்கணும். இங்கே பாருங்க, நாலு பக்கமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதேமாரி மீதி இருக்கிறத எடுத்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பன்னீர் டிக்காவுக்கு வந்து க்ரீன் சட்னி எடுத்திருக்கேன். க்ரீன் சட்னி வந்து ரெஸ்டாரண்ட்டில் தருவாங்க. புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தயிரெல்லாம் ஊற்றி செய்வாங்க. பன்னீர் டிக்கா வந்து நீங்கள் இதோட வந்து டிப் பண்ணி சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக ஃபீலாகவும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். என்னோடய பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபி மீட் பண்ணலாம். Bye bye.